இன்னைக்கு நாங்க பார்க்கறது ஜப்பான் மாப்பிள்ளையாண்டு பாக்குற வேற அமெரிக்காவுடைய சிட்டிசன் ஆண்டு பாக்குற வேற வேற துனியாவுடைய லைனை பாக்குற இஸ்லாம் சொல்லுது அன்னதி சொன்னார்கள் உங்களுக்கு சேரக்கூடிய மணமகனிடத்தில் நீர் இருக்கிறதோ நல்ல குளம் இருக்கிறதோ வேற ஒன்றையும் பார்க்காதங்க திருமணம் முடித்து வைங்க உங்களோட மகள் சுவர்க்கத்துடைய வாழ்க்கை வாழும் கெனியச்சுக்குரியவர்களே நல்ல ஒழுக்கத்தை தீன பார்க்கணும்

மண்டியில் ரெண்டு தட்டியாவது தீன் ஜாதியாக்கிலும் பணம் எரிக்க முடிச்சு கொடுத்துடும் மகனுக்கு முடிச்சு கொடுத்துரும் கொஞ்சம் கருப்புட அந்த புள்ள சரி உனக்கு உனக்குனு இருக்கு கேட்டால் கருப்பை போக்குறதுக்கு இந்த எத்தனை வகையான கிரீம்ஸ் இருக்கு சுபகாரம்லாம் எதையாவது பூசி வெள்ளை ஆக்கி கொள்ளையிலும் சல்லரிக்காத முடிப்போம் பார்க்க வேண்டியத பார்க்கிறல்ல அந்த பிள்ளைகள் கண்ணீர் வடிக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ்கிறார்கள் அல்ல பாதுகாக்கிறோம் இனிதே கண்ணியத்துக்குரியவர்களே வீனை மெயினாக வைக்கிறோம் திருமணத்திற்கு இவ்வளோ சிறப்பு பொன் பார்க்குறோன்ன எப்படி பார்க்கணும் எதை தேர்ந்தெடுக்கணும் மனமகன பார்க்குறோம்னு எதை பார்க்கணும் எதை தேர்ந்தெடுக்கோணும் இஸ்லாம் சொல்லித் தந்திருக்கிறது சுபஹானல்லா அன்பு ரவி எந்த அளவுக்குண்டு அவர் ஷாய் சொல்கிறாரு ஒரு தாபி ஒரு கவிதையாக பாடுகிறார் இதை ஹோசபல் ரனியு பனாச்ச கௌமின் ரஹஸ்ன மினல் மசர்ல தீவல் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு நல்ல வசதியான நல்ல வசதியான ஒரு குடும்பத்தில இருந்து பேச வந்துட்டாங்கண்டா அவர்கள் சந்தோஷத்தில் சந்தோஷத்தில் நிகழ்த்தி சந்தோஷத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த குடும்பத்தில இருந்து இந்த பொம்புல புள்ளைய பேசி வந்திருக்கிறாங்க சந்தோஷம் நிகழ்க்கிறது இதே இடத்தில சுபஹானல்லா இதா ஜா அல் பகீரு வலவு கான தகையன் ذهبنا الى <سؤال> صلاه الاستسقاء <سؤال>

வசதியான இடத்துல பேச்சு வந்த நேரத்தில் சந்தோஷம் நிகழ்த்தி குளிங்கிக் கொண்டிருக்கிறாரு சந்தோஷத்தில் இருக்கிறாங்க இதே இடத்தில் ஒருத்த தக்குவாதியானே ஒரு இமாம் ஜமாத் மிஸ் ஆகாது நல்ல தொலைக்கூடிய பணி செய்யக்கூடிய செஞ்சு நல்ல பாக்கியமான குடும்பத்தில் இருந்து ஒரு பக்குவமான ஒருத்தரை பேசி வந்தா ஏழையாக இருந்தா இவங்க சொல்றது இஸ்திகாரா செஞ்சு பார்த்து முடிவெடுப்போம் அவசரமா முடிவெடுக்கலாம் இல்லையா கல்யாண விஷயம் இல்லையா அதே மனிதத்தை ஒரு பணக்கார விஷயம் வந்து சந்தோஷத்தில் மிகக்கிறாரே தொழுகையில் யோசிக்கிற இல்லை இஸ்தகாரம் யோசிக்கிற இல்லை அவருக்கு மிகைக்கு இதல்லா பாதுகாக்கணும் எனவே கண்ணியத்துக்குரியவர்களே அல்லா முல்ல ஜலாலு எதை வச்சு பார்க்க சொல்கிறான் من پارتی ترمک پارتہ அந்த கணவன் மனைவி நல்ல தீன பார்த்து முடிச்சு கொடுத்தாங்க நல்ல ஒழுக்கமுள்ள குடும்பத்தை முடிச்சு கொடுத்தாங்க தீனோடு வாழ்றாங்க இந்த கணவன் மனைவியை பார்த்து அல்ல சொல்றான் இந்த மனைவி மூலமாக உனக்கு ஒரு உடலுக்கு ஆரோக்கியம் மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கும் அந்த மனைவி மூலமாக உள்ளத்துக்கு ஒரு அமைதி கிடைக்கும் உனக்கு மட்டுமில்லக்கும் உங்களுக்கு மத்தியில இணைப்பு இணைப்பு அன்பு நாங்கள் தான் உருவாக்கிறோம் இந்த அன்ப உருவாக்குறதுக்கு না বরান্ স্রান অলেদে স্রান ইকের কারা அந்த திருமணத்தின் மூலமாக அந்த கணவனுக்கு கணவன் மூலமாக மனைவிக்கு மத்தியில் மத்திய அப்பாவுக்கு மத்தியில் குடும்பத்துக்கு மத்தியில் போடக்கூடிய அடையிறத்துக்கு முழு உலகமும் உங்களோட கையில இருந்து அனைத்தையும் நீங்க சதக்க செஞ்சாலும் இந்த அன்பை நீங்க அடங்கிக்க மாட்டீங்க அப்படியான அன்ப நான் தான் உள்ளத்துல போட்டேன் நல்ல பரவாயில்ல எண்ணியற்றுக்குரியவர்களே அன்பு நிறைஞ்ச வாழ்க்கை மன அமைதியான வாழ்க்கை சுபகான கணவன் பெருத்த தொழில் இல்லை பெரிய வாய்ப்போசல் இல்லை ஆனால் தீனோடு இருக்கிறாரே மனைவி எப்பவும் புரிந்து கொள்றாவா சுபகானல்லா வரக்கத்து நிறைஞ்ச வாழ்க்காதே எதை மெயினாக வச்சா இது கிடைக்கும்டா இது முக்கியமாக தீன கவனத்தில் கொண்டு நடத்தினா ஏ இஸ்லாம் சொல்லக்கூடியது சந்தோஷம் கிடைக்கும் எண்ணியத்துக்குரியவர்களே இந்த உறவை உருவாக்குற ஃபங்க்ஷன் எப்படி அமையும் அதை இஸ்லாம் விட்டு வைக்கல முதல்ல ஆரம்பிச்ச திருமணம் சுவர்க்கத்தில் முதல் உறவு சுவர்க்கத்தில் ஆரம்பிக்கப்பட்டது கணவன் மனைவி என்ற உறவு அதே போன்று மருமையில சுவர்க்கத்தில் அதுக்கு பின்னாலே சாலையான மக்களுக்கு சுவர்க்கத்தில் திருமணம் முடித்து வைக்கப்படும் சொல்லிக்காடுகிறார் சுவர்க்கத்தில் ஆரம்பிச்சது திருப்பும் சுவர்க்கத்தில் ஊர்ல ஈண்களுக்கு மத்தியில திருமணம் நடக்கும்டா சொல்றான் அந்த ரெண்டு சுவர்க்கத்தில் நடக்கிற ரெண்டுக்கு மத்தியில் இந்த உலகத்தில் நடக்கிற திருமணங்கள் அன்பதி சொன்னாங்க சுண்ணதி நிகாவின்பதி என்னுடைய சுண்ணதி

நபி செஞ்ச சிஸ்டத்தில முறையில நீங்க நடத்தாம உங்களோட மனசு சொன்ன பிரகாரம் நதிவழிக்கு மாற்றமாக நதிவழிக்கு மாற்றமாக இஸ்லாம் காட்டின முறைக்கு மாற்றமாக நீங்க ஒரு வைபவத்தை வெப்பீங்கண்டா நீங்க திருமணத்தை நடத்திவிங்கண்டா அந்த குடும்பம் சந்திக்கும் உலகத்தில் சந்திக்கிறது மட்டுமில்லை மறுமையிலையும் வரம்பு மீறாது அச்சுறுத்தல் அதாவது வேதனை கிடைக்கும் பழங்க சொல்றான் நம்பி வழியில் எங்க ஃபங்க்ஷன்களை செய்யலாச்சும் நம்பி வழியில் எங்க முறைகளை செய்யலாத்